இது வரைக்கும் நீங்கள் TAMIL TALK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நாம் வாழும் பூமியானது பல வினோத உயிரினங்களின் இருப்பிடமாக இருக்கின்றது. தற்போது வரை எட்டு மில்லியன் வேறுபட்ட உயிரினங்கள் வாழ்வதாக கூறப்பட்டாலும் அதில் சில அரிய வகை உயிரினங்கள் தற்செயலாக தென்பட்டுள்ளன. அப்படி கேமராக்களில் சிக்கிய ஐந்து வினோத உயிரினங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரியட்டோனவுட்டாஸ் கேங்கி ஸ்மூத். இரண்டாயிரத்தி பதினேழின் ஆரம்பத்தில் இணையத்தில் இதன் வீடியோ வெளியாகி அனைவரையும் வியப்படைய செய்தது. இது பார்ப்பதற்கு வேற்று கிரக உயிரினம் போல தென்படுகிறது. இது தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஆஸ்திரேலியா மலைக்காடுகளில் அதிகம் வாழ்வதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக இது மக்களுக்கோ வேறு விலங்குகளுக்கோ ஆபத்துக்களை ஏற்படுத்தாதவை. இதன் பின்புறத்தில் காணப்படும் நான்கு நீண்ட அமைப்புகளும் அதில் காணப்படும் கோரி மாற்றான் என்ற ரோமங்களும் இனப்பெருக்க காலங்களில் வாசனை சுரப்பிகளை சுரப்பதற்காகவும் எதிர்பாலின பூச்சிகளை ஈர்ப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. டீப்ஸ்டாரியா எனிக்மேட்டிகா. இரண்டாயிரத்தி பனிரெண்டின் இறுதி பகுதிகளில் பலூன் போன்ற ஒருவித வினோத உயிரினமானது ஆய்வுக்காக அனுப்பப்பட்ட கேமராக்களில் பதிவாகியிருந்தது. ஜெல்லி மீன் வகையை சேர்ந்த இந்த உயிரினமானது மற்ற ஜெல்லி மீன்களில் இருந்து முற்றிலுமான வினோத உடலமைப்பை கொண்டது. தனக்கு தேவையான உணவை வடிகட்டுவதற்காக இவை இவ்வகையான தோற்றத்தை பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டு அடி வரை வளரக்கூடிய இவை தனது உடலை இரண்டு மடங்கு வரை நீட்டிக்கொள்ளக்கூடிய சக்தியை கொண்டது. கடலில் ஐந்தாயிரம் அடி கீழே மட்டுமே வாழக்கூடிய விலங்குகளில் பார்ப்பதற்கு மிகவும் அரிதான ஒன்றாகவே இது கூறப்படுகிறது. ட்ரியோப்ஸ். இரண்டாயிரத்தி எட்டின் இறுதி பகுதியில் ரஷ்ய கடல் பகுதிகளில் இந்த சிறிய வினோத உயிரினம் ஒன்று வாழ்வதாக கேமராக்களில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இவ்வுயிரினத்தின் ஒரு சில இயல்புகள் முன்னூறு மில்லியன் வருடங்களுக்கு முன் வாழ்ந்த சில கடல்வாழ் உயிரினங்களின் இயல்புகளை கொண்டுள்ளது. இதன் உடலில் மூன்று கண்கள் காணப்படுகிறது. நூறுக்கும் அதிகமான கால்களையும் கொண்டுள்ளது. அத்துடன் இவ்விலங்குகளால் மனிதனுக்கு ஆபத்து இல்லை என்பதால் இதன் வினோத தோற்றத்தின் காரணமாக சிலரால் இது செல்லப்பிராணியாகவும் வளர்க்கப்பட்டு வருகிறது. பாஸ்கெட் ஸ்டார். ஆழ்கடலில் வாழும் இவ்விலங்குகள் கண்டிப்பாக பார்ப்பவர்களை ஆச்சரியப்படுத்தும். இரண்டாயிரத்தி பதினான்கில் சிங்கப்பூர் கடலில் மீன்பிடிக்க செல்லும் போது வேற்று கிரக பொருள் போன்ற ஒரு உயிரினம் கடலில் நகர்வதை ஒருவர் கண்காணித்துள்ளார். ஸ்டார்ஃபிஷ் இனத்தை சார்ந்த இது மற்ற ஸ்டார்ஃபிஷ் மீன்களைப் போல இல்லாமல் மெல்லிய கிளைத்த நீளமான டென்னிக்கால் போன்ற உடலமைப்பை கொண்டது.
ஃபேங்டூத் ஸ்னேக் ஈல். இரண்டாயிரத்தி பதினேழில் அமெரிக்காவில் ஏற்பட்ட ஹார்வி சூறாவளி பல கடல்வாழ் உயிரினங்கள் உயிரிழந்து கரை ஒதுங்க காரணமாக அமைந்தது. அட்லாண்டிக் மற்றும் மெக்சிகோ வளைகுடா கடல்களில் வாழும் ஈல் என்ற இவ்விகாரமான உயிரினம் அமெரிக்கா கடல்களில் கரை ஒதுங்கி இருந்தது. இவை கடலின் ஒரு மீட்டர் ஆழத்தில் பொந்துகளில் வாழும் தன்மையை கொண்டது. மற்ற ஈல்களில் இருந்து இதன் தலை மற்றும் பற்கள் வினோத தோற்றம் கொண்டவை. பொதுவாக எண்பத்தி நான்கு சென்டிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியது. கடலில் வாழும் உயிரினங்களில் ஆபத்தானதாக இது இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.